சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம மூதுரை, ஔவையாரோட மூதுரையில 13வது பாட்டு பார்க்க போறோம். அக்ஷரா, காப்புச்சிகள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணங்காது பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Very good. Siddharth, நான் 12வது பாட்டு படிக்கிறேன், அதுக்கு அர்த்தம் சொல்லு. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம், கொண்ட பேராற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கர்மம் செயல்.
எப்படி ஒரு அரிசிக்கு வந்து ஒரு உம்மி வேணுமோ அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு ஒருத்தர் வேணும்.
ஆள் நல்லா இருக்கணும்னா இல்ல, ஏற்ற கருமம் செயல். கர்மம்னா என்ன?
நல்லது.
கர்மம்னா வேலை, ஒரு செயல்.
ஆ.
கருவம்னா கெட்டதுப்பா.
அதுக்கு கருமமா இருக்கு அப்படின்றது நம்ம பேச்சு வழக்குல அது வந்து ரொம்ப கன்றாவியா இருக்குங்கிறதுக்கு அப்படி சொல்றோம். ஆனா கருமம், நான் அந்த கருங்கிறது சொன்னேனே, குரு. நம்ம இப்போ இது கூட மங்களம் குரு சுப்பிரபாதத்துல 3வது பாட்டு பார்த்தோமே, அதுல மங்களம் குருங்கிறது கர்லேருந்து தானே வந்ததுன்னு சொன்னேன்.
ம்
கர்ணா செய்யறது, கரம்னா கை செய்யறது, அதனாலதான் கரம், கைக்கு கரம்னு பேரு. சரியா? அதனால இந்த இடத்துல ஏற்ற கருமம் செயல்னா ஏற்ற தன்மையில் வேலை செய்யறதுக்கு அவனுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உமி அரிசிய பாதுகாக்கிறதுக்கு ஒரு கவரிங் மாதிரி இருக்கோ அந்த மாதிரி ஒரு துணை. Team work makes the dream ஒர்க்னு சொன்னியே நீ கூட, ஞாபகம் இருக்கா?
ம் ம்
அதுதான். சரி, இன்னைக்கு நம்ம 13வது பாடல் பார்க்கலாம். நான் முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் பார்க்கலாம். மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம், உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரில் உண்ணீரும் ஆகிவிடும். இதுதான் பாட்டு. இப்போ பொருள் பார்க்கலாம். மடல் பெரிது தாழை. தாழை அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்னு தாழம்பூ அப்படின்னு ஒரு அர்த்தம், இன்னொன்னு தென்னம்பூ அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்ப நீங்க தாழம்பூ எல்லாம் பாத்திருக்கீங்களான்னு தெரியல. இந்த இங்க நான் அதுக்காக ஒரு போட்டோ எடுத்திருக்கேன் பாருங்க. இதுதான் தாழம்பூ. நல்லா பெருசா இருக்கும் அதோட இதழ்கள்லாம். இதுதான் ஒரு பூ.
ம்.
எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா?
ம்.
பெருசா தெரியலையே.
பயங்கர வாசனையாவும் இருக்கு. இவ்வளவு நீளமா இருக்கு பாருமா. இது இலை எவ்வளவு இலை பெருசா இருக்கு அந்த தாழம்பூ இலை. இது எவ்வளவு பெருசா இருக்கு பாரு பூ. இலையும் பூவும் அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட கத்தாழ இருக்குல்ல அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளவு நீளமா இருக்கு. சரியா? அவங்க என்ன சொல்றாங்க, அதனுடைய மடல் அது வந்து ரொம்ப இனிதா ரொம்ப நீளமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது மடல் பெரிது, மடல்னா இதழ்னு, பூவிதழ்னு அர்த்தம், பெட்டல்ஸ்ன்னு சொல்றோம்ல அதுதான்.
ம்.
ம்.
அதுக்கு தாழைக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இது தென்னம்பூ. சில பேர் இந்த பாட்டுக்கு பொருள் சொல்லும் போது தாழை அப்படின்னு சொல்றது தாழம்பூவை.
தென்னை வந்து கோகனட் ஃப்ளவரா?
ஆமா, சில பேர் வந்து தாழம்பூ அது அப்படின்னு சொல்றாங்க தாழைன்னு. சில பேர் இல்ல தாழைன்னா இந்த தென்னம்பூவை குறிக்கும். ஏன்னா தென்னைக்கும் தாழைன்னு பேர் இருக்கு.
ம்.
சரியா? இதுவும் பெருசா தானே இருக்கு, நல்ல பெருசா இருக்குல்ல இந்த பூவும்.
ம்.
இதுல எல்லாத்துலயும் காய்ச்சி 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 இளநியா காய்க்கும். சரியா?
ம்.
இப்போ அதனால இவங்க என்ன சொல்றாங்க, மடல் பெரிது தாழை அப்படின்னா தாழம்பூ உடைய இதழ்கள்லாம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றாங்க. மகிழினிது கந்தம் அப்படின்னா மகிழம்பூ அப்படின்னு ஒரு விதமான பூ இருக்கு. இருக்கிறதுலயே பூக்கள்ல ரொம்ப வாசனை இருக்கக்கூடிய பூ வந்து இந்த மகிழம்பூ தான்.
ஆனா இன்னொன்னு தான் வாசனையா இருக்கும், ரொம்ப இதா இருக்கும் அதான்.
இதுதான் ஒரு பூ. பாரிஜாதம் பன்னீர் புஷ்பம்லாமும் வாசனையா தான் இருக்கும்.
அப்புறம் அதுதான் ரொம்ப வாசனையா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம்
இருக்கிறதுல இல்லப்பா, இருக்கிறதுலயே வாசனையான பூக்கள் நிறைய இருக்கு. ஆனா ரொம்ப, அதாவது இந்த பூ வந்து ரொம்ப சின்னது. இப்ப இங்க பாரு, இந்த பாத்திருக்கேன், எடுத்திருக்கேன்ல கூகுள்ல, இதுல போட்டோல எப்படி இருக்கு பாரு. இந்த மகிழம்பூ எவ்வளவு சின்னதா இருக்கு பாரு. இது மத்த பூலாம் பெருசா இருக்கும். இப்ப பன்னீர் புஷ்பம்லாம் நீளமான தண்டு இருக்கும். இதுக்கு எத்தனூண்டா இருக்கு பாரு. இதுதான் ஒரு பூ, இது மகிழம்பூ.
பேர் என்ன? ஓ,
சரியா? மகிழம்பூ இவ்வளவு சின்னதா இருக்கு, ஆனா வாசனை ரொம்ப ஜாஸ்தி வருது. சரியா? அதை இவங்க மகிழ கந்தம். நான் இப்ப சொன்னேனே முன்னாடி சுப்பிரபாதத்துல பார்க்கும்போது சுகந்திம் புஷ்டிவர்தனம் அப்படின்னு காந்தா, கமலா காந்தாக்கு உதாரணம் பார்த்தோம்ல நம்ம. அப்ப காந்தா அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னேன்? மேக்னெட் மாதிரி அப்படின்னு. நம்ம அதை கந்தம்னு காந்தம்னு சொல்றோம்ல, அப்படி சொல்லக்கூடாது, காந்தம்னு சொன்னேன்ல. அப்ப சொல்லும்போது சுகந்திம் புஷ்டிவர்தனம், அதுல கந்தத்துக்கு என்ன அர்த்தம் சித்தார்த்த, உனக்கு ஞாபகம் இருக்கா? கந்தம்னா என்ன அர்த்தம்?
டீ அந்த மாதிரி ஏதோ.
மேக்னெட் மாதிரி.
அது காந்தம். கந்தம்னா என்ன? சுகந்திம் புஷ்டிவர்தனம்னு மகாமிருத்யுஞ்சய சூனா ரொம்ப மங்களகரமான அர்த்தம்.
பூனா என்ன? அப்போ மங்களகரமான அந்த மாதிரி ஏதோ.
கந்தம்
கந்தம்.
வாசனைன்னு அர்த்தம்ப்பா.
ம்.
ரொம்ப ரொம்ப பிரமாதமான வாசனை. இப்பதானே சொன்னேன் மகிழம்பூ வாசனையா இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் அப்படின்னா தாழம்பூ ரொம்ப இது தென்னம்பூ தாழம்பூ எப்படி வேணா வச்சுக்கலாம். அதனுடைய இதழ்கள் ரொம்ப பெருசு. ஆனா மகிழம்பூ சின்னதா இருந்தா கூட அது வாசனை மிகுந்ததா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது உடல், அது மாதிரி உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா. ஒருத்தன் வந்து ரொம்ப சின்ன உருவம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் வந்து ரொம்ப அவன்லாம் ரொம்ப மட்டம் அப்படின்னு உடல் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க ஔவையார்.
ம். ம்.
பாடி ஷேமிங்னா என்னன்னு தெரியும்ல?
ம்.
என்னது?
அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. யாராவது ரொம்ப சின்னதாக இருந்தால் நம்ம வந்து எப்படி சொல்றது தெரியல.
உருவத்தை வச்சு கேலி பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம்.
ஆ.
சரியா?
அப்போ வந்து நம்மளுக்கு ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா அப்படி கேட்கலாமா?
அது கேட்கலாம். அதுக்காக ஏன் அப்படி இருக்காங்கன்னு கேட்கறது தப்பு கிடையாது. அதை வச்சு மட்டம் தட்டக்கூடாது. அவங்க வந்து எவ்வளவு குண்டா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி கிண்டலா அந்த குண்டு உருவத்தை வச்சு கிண்டல் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன் இப்படி குண்டா இருக்கீங்க, உடம்பு குறைச்சிக்கோங்க, உடம்பு அப்பதான் ஆரோக்கியமா இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லலாம். அது தப்பு கிடையாது.
ம்.
ஆனா அது அவங்க குண்டா இருக்கிறத வச்சுட்டு உங்க சைஸுக்கெல்லாம் டிஷர்ட்டை இந்த கடையில எந்த கடையிலயுமே கிடைக்காது இந்த மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணலாமா?
ம்.
அப்படி பண்றதுதான் தப்பு. சரியா? உங்க சைஸுக்கு XXXL இல்ல 10 XL கூட கிடையாது அப்படி இந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் தப்பு.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப ஒல்லியா இருந்தாங்கன்னா எலும்பு கூட ஒலிப்பிச்சானா இருக்கான், நீர் இது ஒட்டடை குச்சி மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்றது எதையாவது உருவத்தை கேலி பண்றது இருக்குல்ல, அதுதான் தப்பு. சரியா?
ம்.
சரி. அதனால உடல் சிறியர், அது உதாரணம் சொல்றாங்க, உடல் சிறியர் என்று இருக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு காரணம் இனிமேதான் சொல்றாங்க. கடல் பெரியது மண்ணீரும் ஆகாது. கடல் ரொம்ப பெருசு, ஆனா கடல் தண்ணியை நம்ம எடுத்து குடிக்க முடியுமா?
ம். இல்ல, ஏன்னா அது ரொம்ப உப்பா இருக்கும்.
ஏன் முடியாது? ஆமா, கடல் தண்ணியை எடுத்து குடிச்சோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிக்கணும் போல இருக்கும். உப்பு சாப்பிடுற மாதிரி, உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சு தானே ஆகணும். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான் அப்படின்னு பழமொழியே இருக்கு. தப்பு செஞ்சவன் அனுபவிச்சதே தீருவான், அப்படி வினை விதைத்தவன் வினையா இருப்பான்னு சொல்றோம்ல. அதை கிராமப்புறங்கள்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும் அப்படிம்பாங்க.
ம்.
தண்ணி குடிக்காம இருக்கவே முடியாது, தாகம் பிச்சுக்கும். அதனால கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். அதனால இவங்க என்ன சொல்றாங்க, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது. மண்ணீர், மண்ணுதல் அப்படின்னா உட்கொள்ளுதல்னு அர்த்தம்.
ம்.
அதை நம்ம குடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதன் அருகே சிற்றூரில் உன்னீரும் ஆகிவிடும். அந்த கடலுக்கு பக்கத்திலேயே கடற்கரையை ஒட்டி இந்த பக்கம் ஒரு ஊத்து தண்ணி இருக்கு. சின்ன ஊத்து தண்ணி தான் அது. ஊத்து தண்ணின்னா என்ன தெரியும்ல? ஸ்பிரிங்ஸ், தானாகவே வரக்கூடிய தண்ணி. இப்படி தோண்டினா தண்ணி வருமே, கிணறுலாம் வெட்டுறாங்கல்ல, தோண்ட தோண்ட தண்ணி வருது இல்ல, அந்த மாதிரி வர்றதுதான் ஊத்து தண்ணி. சரியா?
ம்.
அதுல அந்த மாதிரி சிற்றூரில் உன்னீரும் ஆகிவிடும். உன்னீர் அப்படின்னா உன்னீரும் அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன? அதை குடிக்கவும் முடியும், அதை வச்சு சமைக்கவும் முடியும் அப்படின்னு அர்த்தம். இப்ப வான் சிறப்புங்கிற அதிகாரத்துல ரெண்டாவது பாட்டுல துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை அப்படிங்கிற பாட்டுல துப்பார்க்கு ஆய துப்பாய துப்பாக்கி, அதை வந்து சமைக்கிறதுக்கும் பயன்படுத்த முடியும். துப்பார்க்கு துப்பாயதுவும் ஆகிய மழை, அது சாப்பிடுறதுக்கும் அந்த தண்ணியவே நம்ம தாகம் எடுத்தா குடிக்கவும் செய்யறோம்ல. தண்ணி வந்து நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கும் உபயோகப்படுது, சமைக்கிறதுக்கும் உபயோகப்படுது இல்ல, அதுதான் அதனோட அர்த்தம். அதனால இந்த இடத்துல உன்னீரும் அப்படின்னா அது வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்ல, அதையே நம்ம தாகத்துக்கும் எடுத்து குடிக்க முடியும். ஊத்து தண்ணிய, கடல் தண்ணியை எடுத்து குடிக்க முடியாது. ஆனா கடல் ரொம்ப பெருசு, ஊத்து தண்ணி இத்துணூண்டு சின்னது. இப்ப சின்னது பயன்படுது, இவ்வளவு பெரிய கடல் நம்ம தாகத்தை தீக்கல இல்ல.
அதனால உருவத்தை வச்சு எடை போடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அக்ஷரா உன்னையோட சின்னவளா இருக்கான்னா, என்னையோட அவ சின்னவ, நான் அவளை விட 7 வயசுல பெரியவன், அதனால எனக்கு தான், நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மெதமெதப்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
புரிஞ்சுதா? சரி, இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் படி. மடல் பெரிது தாழை,
மடல் பெரிது தாழை,
மழை பெரிது தாழை,
மகிழினிது கந்தம்,
மகிழினிது கந்தம்,
மகிழ்ந்து கந்தம்,
உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா,
உடல் சிறிது என்றிருக்க வேண்டா,
உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா, கடல் பெரிது,
உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா, கடல் பெரிது,
கடல் பெரிது,
மண்ணீரும் ஆகாது,
மண்ணீரும் ஆகாது,
மண்ணீரும் ஆகாது,
அதன் அருகே
அதன் அருகே
அதன் அருகே
சிற்றூரில்
சிற்றூரில்
சிற்றூரில் உன்னீரும்
உன்னீரும் ஆகிவிடும்.
உன்னீரும் ஆகிவிடும்.
ஆகிவிடும்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.